விழுப்புரம் மாவட்டம் வெள்ளிமேடுபேட்டை போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. ஐந்து கிலோ கஞ்சா பறிமுதல், ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் திரு சரவணன் அவர்களின் உத்தரவின் பேரில் வெள்ளிமேடுபேட்டை காவல் நிலைய போலீசார் நேற்று இரவு பேருந்து நிறுத்தம் அருகே வாகன தணிக்கை நடத்தினர். அப்போது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை மேற்கொண்ட போது போலீசாரிடம் குழப்பமான பதில்கள் அளித்தனர். இதனால் போலீசார் அவசர சோதனை மேற்கொண்ட போது வாகனத்தில் மறைத்து வைத்திருந்த கஞ்சா பொட்டலங்கள் கைப்பற்றப்பட்டன. விசாரணை மற்றும் கைது செய்த போலீசார் சந்தேக நபர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். வந்தவாசி தாலுகா காட்டேரி கிராமத்தை சேர்ந்த கவியரசு, சரத்பாபு மகன் சதீஷ், விழுப்புரம் ஜிஆர்பி தெருவை சேர்ந்த ராஜமாணிக்கம் மகன் ரகுபதி, வெள்ளிமேடுபேட்டை மேட்டுத்தெருவை சேர்ந்த சிவகுமார் மகன் குபேந்திரன், திண்டிவனம் கீழ்மலையனூர் பகுதியை சேர்ந்த வில்சன் மகன் திராவிட் என்ற ஆறு நபர்கள் சம்பந்தப்பட்டதாக போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து சுமார் ஐந்து கிலோ எடை கொண்ட கஞ்சா பொட்டலங்கள், ஒரு இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு பேரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த அதிரடி நடவடிக்கையில் பங்கேற்ற காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி தரணேஸ்வரி, உதவி ஆய்வாளர்கள் சண்முகம், முரளி மற்றும் காவலர்களை துரிதமாக செயல்பட்டு குற்றவாளிகளை பிடித்ததற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சரவணன் அவர்கள் பாராட்டினார்.